உலகெங்கும் உள்ள வேந்தர் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற மூலிகை மருத்துவம் வந்து இரத்த தட்டுக்கள் குறைபாடுன்னு சொல்லுவாங்க. இரத்த தட்டுக்கள் குறைபாடுகள் இருந்தால் என்ன அறிகுறியாக இருக்கும்னா, அவங்களுக்கு அடிக்கடி காய்ச்சல் வரும், நினச்ச நேரம் காய்ச்சல் வரும். அந்த காய்ச்சல் அவ்வளோ சீக்கிரமாக சரியாகாது, தினந்தோறும் காய்ச்சல் வரும், சாயந்தர நேரத்தில் காய்ச்சல் வரும். இதுதான் வந்து அதனுடைய குறைபாடுகள். ரத்தத்தில் வந்து அழுத்தம் இருக்கும், சில ரத்தத்தில் வந்து அதனுடைய கனம் குறைஞ்சிருக்கும். அதே மாதிரி உள்ள ரத்தத்தில் வந்து தட்டுக்கள் இருக்குது. அந்த தட்டுக்கள் குறைபாடுகளுக்கு வந்து இந்த மருத்துவம் செஞ்சோம்னா அந்த ரத்த தட்டுக்கள் சரியாச்சுனாலே இந்த நோய் எதிர்ப்பு சக்தி கூடிரும். இந்த ரத்த தட்டுக்கள் குறைவாக இருந்ததால தான் dengue காய்ச்சல் எல்லா காய்ச்சலும் வரும். அந்த தட்டுக்கள் ரத்த தட்டுக்கள் அதிகரிச்சுன்னா எல்லா காய்ச்சலும் எதிர்க்கக்கூடிய சக்தி நம்ம ரத்தத்திலே இருக்கும். அந்த எதிர்ப்பு சக்தியை தூண்டுறதுக்கான மருத்துவத்தை இப்போ நம்ம பார்க்குறோம். அதில் வந்து பப்பாளி இலையை பயன்படுத்துகிறோம். பப்பாளி இலையை பயன்படுத்தும் பொழுது எப்படியாப்பட்ட காய்ச்சலையும் சரி பண்ணக்கூடியது. ஏற்கனவே dengue காய்ச்சலுக்கு இந்த பப்பாளி இலை தான் பயன்பட்டுருக்கு. சாதாரண பப்பாளி இலை, நம்ம நாட்டு பப்பாளி இலையை தான் பயன்படுத்தணும். விதையுள்ள பப்பாளி, இதனுடைய காய்கள் வந்து விதை இருக்கணும். விதையில்லா பப்பாளியில் வந்து அதனுடைய மருத்துவ குணம் கம்மியாக இருக்கும். இன்றைக்கி நிறைய இடத்துல விதையில்லா பப்பாளிகள் தான் இருக்குது. விதையே இல்லை, ஒரு விதை கூட இல்லை அப்படின்றாங்க. அந்த பழங்கள் சாப்பிட்றதே வீணு. விதை நிறையா இருக்கிற பழங்கள் சாப்பிடுங்க. விதைகளை கீழே எடுத்து போட்டு சாப்பிடுங்க, தவறே கிடையாது. விதைகள் இருக்கிற பழங்கள் தான் பயன்படுத்தணும். அதே மாதிரி விதையுள்ள அந்த பப்பாளி மரத்தில் தான் வந்து இந்த இலையை எடுக்கணும். இந்த இலையை எடுத்து அந்த மருத்துவ குணம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதோடு சேர்த்து மலை வேம்பு. மலை வேம்பு உங்களுக்கு சாதாரணமாக வந்து மலை வேம்பு வந்து காய்ச்சலுக்கு கொடுக்கலாம், வயிற்று வலி கொடுக்கலாம், மாதவிடாய் வலி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதிக அளவு வந்து அம்மை பரவுற காலத்தில் இந்த மலைவேம்பை கொடுத்துட்டு வரலாம். மலைவேம்பை கொடுத்துட்டு வந்தோம்னா உள் ரத்தங்கள் வந்து சுத்தமாகும், உள் உறுப்புகள் சுத்தமாகும். அப்போ சுத்தமாகும் போது ரத்த தட்டுகள் வந்து சரியாகும். அது இல்லாமல் காய்ச்சல் வர்றதை தடுக்கும். அடிக்கடி காய்ச்சல் வர்றதுனாலே உடல் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி போச்சுன்னு அர்த்தம். அவங்களுக்கு கையெல்லாம் பார்த்திங்கன்னா வெளுத்து போயிருக்கும். கையை இப்படி பிடிச்சோம்னா ரத்தமே தெரியாது, ரத்த ஓட்டமே இருக்காது. நகத்தை இப்படி பிடிச்சோம்னா இதில் வந்து ரத்தமே தெரியாது, வெளுத்து போய் நிற்கும். எவ்வளோ அழுத்தினாலும் ரத்தம் வராது. அப்போ ரத்தம் வரலனாலே ரத்த ஓட்டம் குறைஞ்சி போச்சுன்னு அர்த்தம். ரத்தம் வந்து குறைவாக இருக்குது, ரத்த ஓட்டம் குறைவாக இருக்குது, ரத்த தட்டுக்கள் குறைவாக இருக்குது. அந்த நிறம் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு நிறமாக இல்லாமல் ரேசான சிகப்பாக இருக்கும், இளஞ்சிவப்பாக இருக்கும், ரொம்ப இதாக இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா கருஞ்சிவப்பாக இருக்கும். ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ரத்தம் வந்து ஒழுக்கமாக இருக்குன்னு அர்த்தம். ரத்தம் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு இருந்தால் தான் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். இல்லைன்னா சாதாரணமாக வெயிலுக்கு போயிட்டு வந்தாலே நம்மளால் முடியாது, படுத்துருவோம். படுத்ததுமே காய்ச்சல் வந்துடும். இல்லைன்னா வெளியில் போயிட்டு வந்து காலையில் பனிக்காற்று பட்டாலே காய்ச்சல் வந்துடும். இந்த மாதிரி வரவங்களுக்கு காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்கு மிளகை கொடுக்குறோம். மிளகை சாதாரண வாயில் வச்சுக்கிட்டா வந்து உடல் சூடாகிட்டே இருக்கும். சூடாக இருந்துச்சுன்னா எந்த ஒரு நோயும் வராது. அப்போ சூடாக இருக்கிற இடத்துல வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதனால தான் மிளகை பயன்படுத்துகிறோம். அதோட சுக்கு.
இந்த காய்ச்சல் வந்துச்சுன்னா பசியே இல்லாமல் போயிடும். பசியே இல்லாமல் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக நோய் கூடிக்கிறோம். எதுவாக இருந்தாலும் எந்த நேரத்துலையும் அந்த காய்ச்சல் வந்துச்சுன்னா வயிறு நிறைய சாப்பிட்டிங்கன்னா அந்த காய்ச்சல் கண்டிப்பாக போயிடும். அவன் என்ன சொல்லலாம், காய்ச்சல் வந்துச்சுன்னா எதுவுமே சாப்பிடாதுன்னுவாங்க. அது முதல் நாள் மட்டும்தான். முதல் நாள் வந்து சாப்பிடாம இருந்தால் அந்த காய்ச்சல் தன்னால் போகும். மறுநாள் சாப்பிடாம இருந்தால் காய்ச்சல் கூட ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்கு வந்து ஒரு நாள் வந்து பட்னி கிடக்கிறதுல தவறே கிடையாது. ஒரு நாள் பட்னி கிடந்தால் அந்த காய்ச்சல் வந்து சரியாகும். நிறைய பேர் நினைக்கிறாங்க மாதம் ஒரு முறை காய்ச்சல் வந்துச்சுன்னா அது வந்து நமக்கு உடம்பு கெடுதின்னு. மாதம் ஒரு முறை காய்ச்சல் வந்தால் அந்த உடல் வந்து நல்ல உடம்புன்னு அர்த்தம். அந்த உடம்பே சரி செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதம் ஒரு முறை காய்ச்சல் வர்றது ரொம்ப நல்லது. அதோடு சேர்த்து சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தணும். சின்ன வெங்காயத்தை, அந்த சாம்பார் வெங்காயத்தை பயன்படுத்தும் பொழுது ரத்தம் அதிவேகமாக ஓட ஆரம்பிச்சிடும். மூளையிலிருந்து எல்லா பகுதியும் ரத்தம் ஓடும்போது காய்ச்சல்ன்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. அந்த மயக்கம் வராது. அந்த இரத்த தட்டுக்கள் குறைபாடுகளால் ஏற்படுற மயக்கம் வந்துச்சுன்னா இன்றைக்கி போய் மருத்துவமனையில் சேர்த்தா குறைஞ்சது 5 நாளைக்கு உங்களை மருத்துவமனையில் வச்சு அந்த இரத்த தட்டுக்கள் வந்து இது மூலயமா செலுத்துகிறோம், உங்களுக்கு ஏற்றுற அந்த குளுக்கோஸ் மூலயமா ஏற்றுறோன்னு சொல்லி அந்த அதுக்கு பேர் வந்து பிளேட்டட் செல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த செல்களை வந்து உங்கள் இதில் வந்து செலுத்துவாங்க. செலுத்தின அன்னைக்கே வந்து கூடியிருக்கா மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் நேரத்துக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் மறுநாள் கண்டிப்பாக அதே மாதிரி ஏற்ற வேண்டி இருக்கும். ஆனால் இந்த இது செஞ்சோம்னா கண்டிப்பாக அந்த இரத்த தட்டுக்கள் குறைபாடுகளை சரி செய்யும். அதோடு சேர்த்து நம்ம சீரகத்தை பயன்படுத்துகிறோம். உள்ளே உள்ள அகத்தை சீராக்கக்கூடியது, உடலை தங்கமாக்கக்கூடியது அந்த சீரகம். சீரகத்தை பயன்படுத்தும் பொழுது உடலில் வந்து நல்ல நல்ல நிலையில் இருக்கும். அவங்களுக்கு முடியாமல் இருந்தாலும் அதை வந்து சரி செய்யக்கூடியது. சாதாரணமாக சீரகமும் வெங்காயத்தையும் மென்று சாப்பிட்டாலே காய்ச்சல் குறைய ஆரம்பிச்சிடும். சாயந்தரம் சாயந்தரம் காய்ச்சல் வருது இன்றைக்கி அப்படின்றாங்க. அதுக்கு இந்த கஷாயத்தை போட்டு கொடுத்தோம்னா சரியாக வரும். இந்த இரத்த தட்டுக்கள் குறைபாடுகளை சரி செய்கிற மருத்துவத்தை இப்போ பார்ப்போம். முதல்ல வந்து இந்த பப்பாளி இலையை வந்து பயன்படுத்துகிறோம். பப்பாளி இலை வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறோம். நல்லா வந்து சுத்தம் செஞ்சு காம்பு நீக்கி அதில் போட்டுடணும். இதில் மலை வேம்பு வந்து ஒரு 5 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 10 மிளகு,
200 மில்லி தண்ணியில் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ நம்ம கஷாயமாக போட்டு நாம் குடிக்கணும்.
சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுக்கணும். இதோட சுக்கு வந்து ஒரு பாக்கு அளவுக்கு எடுத்துக்கிறணும்.
வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் எடுத்தால் போதுமானது. உரலை தூக்க.
இது மலைவேம்பு போட்டாலுமே வந்து மலைவேம்பும் பப்பாளி இது சேர்ந்துருக்கிறதுனால அதிக கசப்பாக இருக்குன்னுலாம் நினைக்க வேண்டாம். நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவே இருக்கும். அதிகமாக வந்து கசப்பு இருக்குதுனாக்கா நம்ம குடிச்சிட்டு பக்கத்துலேயே வந்து பனை வெல்லத்தை கடிச்சுக்கலாம். குழந்தைகளாக இருந்தாக்கா ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூன் மட்டும் கொடுத்துட்டு உள்ளுக்குள்ளே கொடுத்துட்டு தேன் ஒரு ஸ்பூனை வந்து கொடுத்துடலாம். அப்படி கொடுத்தீங்கனாக்கா விட்டு விட்டு வர்ற காய்ச்சலும் அந்த காய்ச்சல்னால் வந்து ரொம்ப வலி இருக்கும் உடம்புல. இந்த காய்ச்சல்கள் வந்துச்சுனாக்கா நரம்புகள்லாம் ரொம்ப முடைக்கிறோம். காய்ச்சல் விட்டு விட்டு வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சும்மா இருந்துடக்கூடாது. 3 நாளைக்கு வந்து இந்த கஷாயத்தை போட்டு தாராளமாக கொடுத்துருங்க. பெரியவங்கனாக்கா 50 மில்லி சாப்பிடலாம். குழந்தைங்கள்னாக்கா ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூன் மட்டும் கொடுங்க. இது கசப்பாக இருக்காது, ஒரு விதமான கார்ப்பு தன்மையாக இருக்கும். அதிக கசப்பெல்லாம் இருக்காது. அது கசப்பை வந்து எடுக்கிறதுக்காக சீரகம், மிளகு, சுக்கு கொஞ்சமாக போட்டுக்கிறதுனால அந்த மணத்திலேயே வந்து நல்லா குடிச்சிடலாம். அந்த ரத்தம் வந்து குறைபாடுகள் இருக்குது, ரத்த செல்கள் குறைபாடு இருக்குது, திக்னஸ் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை டிப்ஸ் வழியாக வந்து ஏற்றுவாங்கனாக்கா ஒரு 3 நாளைக்கு தான் வந்து அந்த ரத்தத்தில் வந்து செல்கள் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இயற்கையிலேயும் அந்த ரத்த செல்கள் உருவாகாமல் இல்லை இருந்ததுனால பழைய வடிக்கும் வந்து குறைஞ்சிரும். அதை வந்து உணவு மூலியமாக தான் வந்து நம்ம சரி பண்ண முடியும். அப்படி அவங்களுக்கு ஏதாவது ஒரு குச்சியோ ஏதோ பட்டு ரத்தம் வெளியில் வந்துருச்சுனாக்கா அந்த ரத்தம் பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரமாக வந்து உறையாது. இப்போ சாதாரணமாக நம்மளுக்கெல்லாம் வந்து ரத்தம் வெளியில் வந்துச்சுனாக்கா அது ஒரு நிமிஷத்தில் வந்து உறைஞ்சு போயிடும். அந்த ரத்த செல்கள் குறைபாடு உடையவங்க அவங்க குச்சியோ ஏதோ பட்டு கீறி ரத்தம் வெளியே வந்துச்சுனாக்கா அது தண்ணியாகவே இருக்கும். 5 நிமிஷம் வரைக்கும் 10 நிமிஷம் வரைக்கும் பார்த்தாலும் திக்னஸ் இல்லாமல் அது உறையவே உறையாது. அதிலிருந்து அவங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த குறைபாடுகள் உள்ளதை நீக்கிறதுக்கும் உணவு முறைகள், சிறுதானியங்கள் அதிகம் எடுத்து சாப்பிட்டுக்கணும். கீரைகள், காய்கள், பருப்பு வகைகள் எல்லாமே ஒரு நாளைக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி அவங்க சாப்பிட்டுட்டு வந்தாங்கனாக்கா இந்த ரத்த செல்கள் குறைபாடாக இருக்கிறதையும் அந்த திக்னஸ் ரத்தத்தினுடைய திக்னஸ் அடர்த்தி குறைபாடையும் தவிர்த்திடலாம்.
அடர்த்தி
இதை வந்து 3 நாளைக்கு காலையிலையும் சாப்பிட்லாம், சாயந்தரமும் சாப்பிட்லாம். இது வந்து ஒரு கஷாயமாகத்தான் சாப்பிட்றோம். அதை நம்ம இப்போ தான் க்ரீன் டீ அப்படி ஏதேதோ டீ வந்து சாப்பிட்றோம்ல, அது மாதிரி நினச்சி 3 நாளைக்கு சாப்பிட்டாக்கா இந்த குறைபாடு வந்து சீக்கிரமாக தீந்துடும். 100 மில்லியை வந்து சுருக்கி 50 மில்லி ஆக்கணும். இப்போ 4 பேருக்கு 3 பேருக்கு நம்ம சாதாரணமாக இருக்கவங்களும் வந்து இந்த கஷாயத்தை குடிச்சிங்கனாக்கா இந்த காய்ச்சல் வர்ற காலத்தில் dengue க்கும் இந்த காய்ச்சலாக சாப்பிட்லாம். dengue காய்ச்சல் விட்டு விட்டு வர்ற காய்ச்சல் இதுகளுக்கெல்லாம் சாப்பிட்டு இந்த முடக்குவாதம் வந்து மூட்டு மூட்டுக்கு வலி இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்டாங்கன்னா 3 நாளைக்கு சாப்பிட்டாங்கனாக்கா அந்த வலியெல்லாம் போயிடும்.
200 மில்லி ஊற்றுனதில் வந்து இப்போ 100 மில்லி ஆயிடுச்சு. 100 மில்லி அளவுக்கு இருக்கிறத வந்து சாதாரணமாக வந்து ஒருத்தர் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவையான இரத்த தட்டுக்கள் கூட ஆரம்பிச்சிடும். இது 3 நாளைக்கு சாப்பிட்டா போதுமானது. உணவில் வந்து ரசாயன உரம் போடாத உணவுகள், அரிசி இயற்கை முறையில் விளைஞ்ச அரிசிகளை சாப்பிட்ணும், நாட்டு மாட்டு பால் சாப்பிட்ணும், ஆட்டு பால் சாப்பிடணும். இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா தான் ரத்தம் கூடும். அது மட்டும் இல்லாமல் நாட்டு மாட்டு நெய் சாப்பிட்ணும். இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா அந்த உடல் பலு கூடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து வலுவே இல்லை, எந்த ஒரு சத்தும் கிடையாது. சாதாரணமாக வந்து 20 வயசு பசங்களை சொன்னோம்னா அந்த எந்த ஒரு பலமுமே கிடையாது. ஏன் பலம் இல்லை? அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டில் உணவே கிடையாது. முந்தியெல்லாம் பார்த்தோம்னா யாராக இருந்தாலும் ஒரு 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 துடிப்பான ஒரு இதை இளைஞனாக இருந்தால் எந்த வேலை செய்கிறான்னு பார்ப்பாங்க. நல்லா வேகமாக தென்னை மரம் ஏறுறானான்னு பார்ப்பாங்க, இல்லை நல்லா நீச்சல் அடிக்கிறானான்னு பார்ப்பாங்க, இல்லைன்னா கல் தூக்கி போடுறானான்னு பார்ப்பாங்க. அவனுக்கு தான் பொண்ணே கொடுப்பாங்க. இன்றைக்கி எதுவுமே கிடையாது, நடக்கவே முடியாது. உட்காந்த இடத்துலையே வந்து கணினியை மட்டும் தட்டணும். இது வந்து குருட்டு பைய கூட செய்வான். ஆனால் அது வந்து ஒரு பெரிய வேலை கிடையாது. மூளைக்கு மட்டும்தான் வேலை. மூளை வேலை மட்டும் பலம் கிடையாது, உடல் பலமும் தேவை. உடல் பலம் இருந்தால் தான் பின்னாடி வாழ்க்கை சந்ததி இருக்கும். இடுப்பு கீழே வேலையே செய்யாமல் இருக்கிறவங்களுக்கும் அந்த இடுப்பு கீழே பலம் இல்லாதவங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு மருந்து. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய வந்து இன்றைக்கி சத்தான உணவுகள் யாருமே சாப்பிட்றது கிடையாது. சத்தான உணவுகள் சாப்பிட்லனாலே சத்துக்களே இல்லை. கல்யாணம் முடித்து ஒரு குழந்தை கூட பிறக்கல, 60 வயசு கிழவ மாதிரி இடுப்பில் கையை வச்சுட்டு நடக்க முடியாமல் இப்படி வச்சுட்டு இப்படி நடந்துட்டு வர்றாங்க. ஏன்? இடுப்புலேயே சத்தே கிடையாது. இடுப்பு பலம் கூடணும். இடுப்பு பலம் கூடினா தான் நல்ல திடகாத்தியமான ஆண் அர்த்தம். இடுப்பு பலமே இல்லை. பெண்களும் அதே மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களால நடக்க முடியல, உடனே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுறேன்றாங்க. ஏன் போகிறாங்க? அவங்களுக்கு இடுப்பு வலி அதிகமாக இருக்குது, அவங்களால ரத்தம் வந்து குறைவாக இருக்குது, சாயந்தரமானா காய்ச்சல் வந்துடுது, அவங்க உடல் வந்து தாங்கக்கூடிய சக்தி இல்லை. நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் தான் அந்த உடல் வந்து தாங்கும். அப்போ வந்து சாயந்தரமான மாலை நேரத்தில் காய்ச்சல் வராமல் தடுக்கணும்னா இந்த கஷாயத்தை குடிக்கணும். இந்த கஷாயத்தை 3 நாளைக்கு குடித்தா நல்லது. இது தினமும் குடிக்கிறதுல தவறு கிடையாது. 3 நாளைக்கு மேலே தேவையில்லை. விருந்து மருந்தும் 3 நாள் தான். இது 3 நாள் சாப்பிட்டாலே போதும். லேசாக கசப்பு, துவர்ப்பு, அதில் கொஞ்சம் கொஞ்சம் கார்ப்பு தன்மை எல்லாமே இருக்கும். நமக்கு தேவைன்னா பனை வெல்லம் எடுத்து கடிச்சிக்கிறலாம் தனியாக. இதோட சேர்க்காம இதை தனி ருசியாக சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக காய்ச்சல் வராது. எந்த காய்ச்சலாக இருந்தாலும் ஓடி போயிடும். இது அந்த குறைபாடுகளை வந்து சரி செய்யும். ரத்தத்தில் உள்ள குறைபாடுகளை சரி செய்யும். இந்த மருத்துவத்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.